Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு முதல் வெற்றி ஒன்று கிடைத்திருக்கிறது. இந்த முதல் வெற்றியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஓர் அச்சாரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது ஏன் அப்படி என்ன வெற்றி கிடைத்திருக்கிறது என்பதை இந்த வீடியோல நாம இன்னைக்கு முழுமையா பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதமாகலாம். சரிங்க, அப்படி என்னங்க வெற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது, அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய என்ன ஒரு அரசியல் இருக்கிறது, அந்த அரசியல் என்ன இந்த தமிழக மக்களுக்கு சொல்ல வருகிறது என்பதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வேற ஒண்ணும் கிடையாது. தொழிலாளர் நலச்சங்கம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொழிலாளர் நலச்சங்கத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேத்து நடந்திருக்கிறது. அந்த தேர்தல், இந்த தேர்தலுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக சார்பில் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் போட்டியிடுகிறது. அதிமுக சார்பில் அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்கம் போட்டியிடுது. இந்த ரெண்டு சங்கத்திற்கும் மிக கடுமையான போட்டி என்எல்சி நிலக்கரி சுரங்கத்துல நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு மு க ஸ்டாலின் அவர்கள் கேம்பெயினும் பண்ணாரு. அது வந்து எக்ஸ் வலைதளம் மூலமாக, அதாவது சமூக வலைதளம் மூலமாக நம்ம தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்திற்கு தொமுசாவுக்கு நம்பர் ஆறுல வாக்களிச்சு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தினங்களுக்கு முன்பு தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல மு க ஸ்டாலின் அவர்கள் பகிர்ந்திருந்தாரு. திமுகவினுடைய அங்கீகரிக்கப்பட்ட எக்ஸ் வலைதள பக்கமும் அதை பகிர்ந்திருந்தது. இது வந்து ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் அப்படின்னு தான் நாம சொல்லி ஆகணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடல, யாருக்கிட்டையும் வாக்களிங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. இப்படி ஒரு தேர்தல் நடக்கிறதா என்பதை கூட அதிமுக வெளியில காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் எப்படி அதிமுக எப்படி அந்த தேர்தலை வெற்றி பெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வேதனையான ஒரு வழிகளும் இருக்கிறது. தொழிற்சங்கம் மிக அதிருப்தியில இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல இருக்கிறது என்பதை தான் இது எடுத்துக்காட்டுகிறது. உதாரணமாக சாம்சங் தொழிற்சங்க பிரச்சனை உங்க எல்லாருக்குமே தெரியும். எத்தனை நாளாக தொடர்ச்சியாக அங்க வந்து பணியாளர்கள் போராடினாங்க. கம்யூனிஸ்டுகளுடைய கம்யூனிஸ்டுகளுடைய அங்கீகாரம் பெற்ற ஆதரவு பெற்ற சிஐடியு எவ்வளவு போராட்டம் நடத்தினது, அதனுடைய மாநில தலைவர்களை எப்படியெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களும் இந்த முதலமைச்சரும் எப்படியெல்லாம் அந்த தொழிலாளர்களை ஏமாத்தினாங்க, வஞ்சித்தாங்க, அவர்களுடைய போராட்டத்தை எப்படி ஒடுக்குனாங்க, நள்ளிரவுல போய் அவர்களை எப்படி கைது பண்ணாங்க, அவர்களை சிறையில் அடைத்தது, அவர்கள் போராட்டம் நடத்திய போது அந்த பந்தலெல்லாம் பிரிச்சு போட்டது, அந்த போராட்டம் நடந்த அது தனியார் நிலத்தினுடைய உரிமையாளர்களை மிரட்டினது, ஊழியர்களை பணியிலிருந்து நீக்கம் பண்ணது, இப்படி சொல்லிட்டு மிகப்பெரிய அராஜக போக்க அந்த தொழிலாளர்களின் மீது மு க ஸ்டாலின் அரசு கட்டவிழ்த்து விட்டிருந்தது. இது ஒரு சர்வாதிகார போக்கு. அப்ப இந்த தொழிலாளர்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கனாக்க, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்கிறது, தொழிலாளர்கள் நலன் சார்ந்த பிரச்சனையை என்றைக்குமே இவர்கள் சரி செய்ய மாட்டார்கள் என்ற எண்ணம் இந்த தொழிலாளர்களுக்கு, இந்த தொழிற்சங்கங்களுக்கு வந்துருச்சு. அதனுடைய எதிரொலியாக தான் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்துல நடந்த இந்த தொழிற்சங்க தேர்தலுக்கான இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கும் போது அதுல வாக்களிப்பதற்கு அந்த ஊழியர்கள்லாம் என்ன முடிவு பண்ணாங்கனாக்க, சாம்சங்ல நடந்ததுதான் நாளைக்கு நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திலையும் நடக்கும், எனவே நாம திமுகவிற்கு ஒருபோதும் வாக்களிக்க கூடாதுன்னு முடிவெடுத்தவங்க தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், அதாவது திமுகவுடைய அந்த தொழிற்சங்கத்தை நிராகரிச்சு அதிமுகவை அங்கீகரித்து அதிமுக நம்மை என்றைக்கும் கைவிடாது அப்படின்னு நம்பி அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்கத்தை அங்கீகரிச்சு அதற்கு வாக்களித்து இன்றைக்கு வெற்றி பெற செய்திருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை கூட திறக்கல, எங்களுக்கு வாக்களிங்க, எங்க தொழிற்சங்கங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்லல. இதுக்கு பேரு தான் ஆடாம ஜெயிக்கிறது. ஆனால் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்லயும் ஐடி விங்குகள்லயும் இவர்கள் விளம்பரம் பண்ணாங்க, கேம்பெயின் பண்ணாங்க, வாக்கு சேகரிச்சாங்க. அப்படிதான் நாம சொல்லி ஆகணும். எங்க சங்கத்துக்கு ஓட்டு போடுங்க, ஆறாவது எண்ணுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே கேம்பெயின் பண்ணாரு. ஆனா அதுவே எடுபடல. ஆளும் கட்சி ஒரு தொழிற்சங்க தேர்தலில் கூட ஜெயிக்க முடியல. இது வந்து தொழிலாளர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது என்பதை எடுத்துரைக்குது. இது எதை காட்டுகிறது என்றால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை நாங்க தோற்கடிப்போம் அப்படி என்பதுதான் காட்டுது. நீங்க சொல்லலாம், ஏங்க இது ஒரு சாதாரண தொழிற்சங்க தேர்தல் தாங்க, இதுல வரக்கூடிய ரிசல்ட்டை வச்சா நீங்க திமுக தோத்துடும் அதிமுக ஜெயிச்சிடும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க அப்படின்னாக்க ஒரு ஐம்பதாயிரம் பேர்கிட்ட கருத்து கணிப்பு நடத்துறாங்கன்னா நூத்துக்கு ஒரு ஆள்கிட்ட தான் கருத்து கணிப்பு கேட்பாங்க. அப்படி பார்த்தா ஒரு ஐயாயிரம் பேர்கிட்ட தான் கருத்து கணிப்பு நடத்துவாங்க. அப்ப அந்த ஐயாயிரம் பேருடைய முடிவு தான் அந்த கருத்து கணிப்பாவும் அவர்கள் வந்து வெளியிடுவாங்க. அதே போலதான் இந்த தொழிற்சங்க தேர்தலினுடைய எதிரொலி என்பது அந்த தொழிலாளர்கள் மனநிலை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையும் கூட என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ எந்த விதமான பிரச்சாரமும் செய்யாம எங்களுக்கு வாக்களிங்கன்னு கேட்காமலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிற்சங்கம் அந்த நெய்வேலியில வென்று இருக்கிறது. இப்போ இது அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சங்கமாக அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இனிமே என்எல்சில எந்த பிரச்சனை நடந்தாலும், இனிமே ஊழியர்கள் சம்பந்தமான ஊழியர்கள் உரிமை சார்ந்த எந்த ஒரு ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் எது நடந்தாலும் அதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிற்சங்கம் தான் கலந்து கொள்ளும் அதிகாரப்பூர்வமாக. இதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைத்த முதல் வெற்றி அப்படின்னு நான் சொல்லுவேன். இதன் பிறகு தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா ஒரு வலுவான கூட்டணியும் அவர் அமைச்சிட்டாரு, மக்கள் மனங்களையும் அவர் வென்றெடுத்துட்டாரு, கட்சியையும் அவர் வென்றெடுத்து விட்டார், கட்சியிலும் தன்னுடைய ஆளுமையை அவர் நிரூபித்து விட்டார். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக பொதுமக்கள் மத்தியிலும் தொழிலாளர்கள் மத்தியிலும் ஒரு சாமானிய ஏழை எளிய விவசாயிகள் மத்தியிலும் கூட இன்னைக்கு அன்பாப்புலர் ஆகி அம்மனமாகி அம்பலப்பட்டு நிற்கிறது என்பதுதான் இதையெல்லாம் எடுத்துரைக்கிறது. விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் இது எதிரொலிக்கும். நான் நல்லா எழுதி வச்சீங்க, நான் மீண்டும் சொல்றேன், இந்த ரிசல்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு எதிரொலி அப்படிதான் நான் சொல்லுவேன். நன்றி.